நமஸ்காரம். உங்களுக்கு சகல விதமான பாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அதுக்கு உங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தில் பிதுர் தோஷம் இருக்கக்கூடாது. இந்த பிதுர் தோஷத்தை நீக்கி பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா வரக்கூடிய இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அது வந்து இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தை அமாவாசை வருது. இந்த அமாவாசை வந்து ஒரு சிறப்பான அமாவாசை. அதாவது வருஷத்துல வந்து மூணு அமாவாசை, அதுல புரட்டாசி மாதம் வரக்கூடியது மாலையபட்ச அமாவாசை, அது எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை, அப்புறம் தை அமாவாசை. ஆடி அமாவாசைங்கிறது தட்சிணாயத்துல வரக்கூடிய அமாவாசை. அதே மாதிரி உத்தராயணத்துல வரக்கூடிய தை அமாவாசை. இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது உத்தராயணத்துல வர்றது வந்து என்னன்னா, நம்மளுடைய பிதர்கள் இருக்காங்க இல்லையா, முன்னோர்கள் வந்து ஒரு சிலர் வந்து அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க, இல்லை மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நற்கதிக்கு போகாம இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து நல்ல கதிக்கு நற்கதிக்கு வழிவகுக்கக்கூடிய போகக்கூடிய அமைப்பை வந்து உத்தராயணம் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனாலதான் நிறைய பேர் வந்து உத்தராயண அன்னைக்கு வந்து பிதர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையை நீங்க மிஸ் பண்ணாம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் தர்ப்பணம் ஆற்றங்கரையில் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டில் வந்து ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிதர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். பித்ருக்கள் வந்து உங்களை ரொம்ப நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களுக்காக நீங்கள் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கிறத நினச்சி அவங்களும் என்னென்னா நற்கதிக்கு போவாங்க. இந்த அவங்களுக்காக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுனால, இந்த உத்தராயணத்தில் கொடுக்கறதுனால அவங்களோட இது மோட்சம் அடையாமல் இருந்தால் கூட அவங்க நற்கதிக்கு போயிட்டு உங்களையே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதனால உங்களுக்கு பிதுர் சாபம் பிதுர் தோஷம் எல்லாமே போய் வாழ்க்கையில சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இந்த அமாவாசையை தவற விடாம பண்ணுங்க.